என்றைக்குமே பெருமானாருடைய நெறியை சார்ந்தவர்கள் சில வார்த்தைகளை தெரிந்து எடுத்து நாங்கள் கையாள பழகி கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு நல்ல ஆனந்தத்தை தரக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் தெரிந்தெடுத்து முறைப்படி நாங்கள் அதை ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இப்ப இந்த அஞ்சு நாளோடு முடிந்து விட்டது என்றால் அது அந்த வார்த்தை பெருமானாருக்கு உடன்பாடு இல்லை. அப்ப நிறைவாகி விட்டது. அந்த நாங்கள் அருள் நிறைந்து இந்த இடத்தை விட்டு செல்ல போறோம். ஆகவே அந்த முடிந்து விட்டது என்ற சொல் பிரயோகத்தை நாங்கள் தவிர்த்து தவிர்த்து கொண்டால் நிறைவு. நாங்கள் எப்பவும் அருளால நிறைய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே என்றைக்குமே நாங்கள் வீட்டிலே சாப்பாடு போட்டால் போதும், அல்லது எங்களுக்கு நான் எனக்கு நிறைந்து விட்டது, நிறைவாக இருக்கு. அப்ப நாங்கள் நாளாந்தம் இந்த வார்த்தைகளை நாங்கள் உணர்ந்து பிரியோ பிரயோகப்படுத்தும் பொழுது எங்களுக்குள்ள இயற்கையாகவே ஒரு நல்லுணர்வு எங்களுக்குள்ளே உருவாகும். அதனாலேதான் பெருமானாருடைய திருவருட்பாவிலே உள்ள வார்த்தைகள் எல்லாம் மிகவும் அந்த உயிரை வளர்க்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கின்றது. பெருமான் ஐம்பத்தொரு ஐம்பத்தி ஒரு ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்துதான் திருதக சித்தியை பெற்றுக் கொண்டார். இது ஒரு வாழ்வியல் நெறி என்பதையும் நாங்கள் உணர்ந்து கொண்டு நாங்கள் வாழ்க்கையிலே நல்ல வார்த்தைகளை நாங்கள் இந்த முடிந்தது அந்த வார்த்தையெல்லாம் ஏலக்கூடிய அளவுக்கு நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டுதான் இருக்க போகுது. நாங்களும் மரணமில்லா பெருவாழ்வில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்க போறோம். ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்து கொண்டு. ஆகவே நாங்கள் என்றைக்கும் நிறைவாகத்தானே இருக்கின்றோம், எங்களுக்கு எதுவும் குறைபாடு இல்லையே. ஆகவே நாங்கள் வீடுகளிலே அன்பர்களிலே எல்லாம் பேசும் பொழுது இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை நிறைவாக இருக்கின்றோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. ஏன் இறைவன் நிறைந்து விட்டால் அவன்தான் எல்லாம் ஆகி இருக்கின்றான். அப்ப நாங்கள் நிறைவாகத்தானே இருப்போம். அந்த வகையிலே இந்த வார்த்தை பிரயோகங்களை எல்லாம் நாங்கள் மிகவும் அவதானமாக ரொம்ப நிதானித்து எங்களுடைய உயிரை வளர்க்கக்கூடிய அருள் அனுபவத்தை வளர்க்கக்கூடிய முறையிலே நாங்கள் ஒருவருக்கொருவர் இல்லறத்திலே இருந்தும் சரி, வீடுகளிலேயும் சரி, போற இடங்களிலேயும் சரி, இப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை தெரிந்து பயன்படுத்த கொள் பயன்படுத்த வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருவருடைய பொற்கமல பாதங்களிலேயும் விழுந்து வணங்கி கேட்டு.